குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ குருவே மகேஸ்வரகா குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வலோகானாம் விஜய அவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் சரச்சனாமூர்த்தி நமக. Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். இப்பொழுது சுக்கிர பகவானுடைய பயிற்சியை பற்றி பார்க்க போறோம். அன்பார்ந்த தன அன்பு அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இப்பொழுது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் கன்னிகா ராசியிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனோடு சேர்கிறார், சூரியனோடு இணைகிறார், இணைவு கிரகம். எனவே இந்த சூரியன் சுக்கிர பகவானுடைய பலன் என்பது எப்படி என்ன உங்களுக்கு பார்க்க போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ராசியினுடைய அதிபதி சனி மூணில் இருக்கிறார். ராசினுடைய அதிபதி சனி, இரண்டிற்குரிய அதிபதி சனி, அதே போல ஐந்திற்கும் பத்துக்கும் உடைய சுக்கிர பகவான் ஒன்பதில் பாக்கிய குரு பாக்கிய சுக்கிரனாக வருகிறார். ஏன்னா ஒன்பதுல வந்து குரு இருப்பதும் அசுரகுரு இருப்பதும் ஒன்பதிலே தேவகுரு இருப்பதும் மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து அந்நிய நாடு அயல் நாடு செல்லக்கூடிய சில வேலை வாய்ப்புக்காக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் அன்பர்கள்லாம் இப்போ வந்து அந்நிய நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீர் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், அனுகூலமான பலன் உண்டாகும். தண்ணீரை வியாபாரம் செய்யக்கூடிய சில வியாபாரிகளுக்கு தண்ணீரினால் வியாபாரங்கள் மேம்படும், தொழில்கள் சிறக்கும். உங்களுடைய தந்தையிடையே இருந்து வந்த கருத்து ஒற்றுமை நீங்கும், மனைவியிடையே இருந்து வந்த கருத்து ஒற்றுமை நீங்கும். எனவே ராசினுடைய அதிபதியினுடைய சனி இங்கே இருந்து எட்டாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். எட்டாம் பார்வையாக பார்க்கும் பொழுது சுக்கிரனை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம், ஆயுள் மேம்படும். உங்களுக்கு உடலிலே இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். அதே போல காயங்கள் ஏற்படுவது குறையும். மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுல அநேக ஜாதகத்தை நான் பார்த்துட்டேன், விபத்து, கைகால் முறிவு இந்த மாதிரி தான் வந்து சேர்றீங்க. அதே போல மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுல அடிபட்டாலும் அது வெளியில காட்டிக்கிற மாட்டீங்க. எவ்வளவுதான் வேதனைகள் இருந்தாலும் வலி இருந்தால் வெளியே காட்டிக்கிறவே மாட்டீங்க. உறுதியான ஜாதகம் சொல்லலாம், இரும்பை போல உறுதியான ஜாதகம். ராசியிலே செவ்வாய் உச்சம். அதை பன்னிரண்டு ராசிகள்லேயே எங்க செவ்வாய் உச்சம்னா மகரத்துலதான் உச்சம். மகர ராசி அன்பர்களை பொறுத்தளவுல இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்குவீங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. சிறப்பான ஒரு யோகம், அனுகூலமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. பிறைச்சந்திரனுடைய யோகங்கள் கிடைக்க போகிறது. ஜனனகால ஜாதகத்துல நான் சொல்ல போறது வந்து நூறு சதவீத பலன் தான். உங்களுடைய தசா புத்தி, என்ன தசா நடக்குது, என்ன புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிறணும். சுக்கிர தசை நடக்குதா அல்லது சுக்கிர புத்தி நடக்குதான்னு பாத்துக்கணும். அப்படி பலன் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ற பலன் நூறு சதவீதம் சரியா பொருந்து உங்களுக்கு. சுக்கிர தசை சுக்கிர புத்தி இருந்துச்சுன்னா மகர ராசி என்பவர்களுக்கு வெற்றி தான், நூறு சதவீத வெற்றி, அனைத்திலும் வெற்றி, அனைத்திலும் வெற்றி என்று சொல்லலாம். அனைத்திலுமே வெற்றி தான்.
அவங்க தொழிலா சிறப்பா நடக்கும். தொழிலை விரிவு விரிவுபடுத்துவீங்க. ஆடை ஆபரணங்கள் இந்த மாதிரி பேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க புதிதாக கடையை விரிவுபடுத்த போறீங்க. கடையை வந்து வேறு பரிமாணத்துக்கு கொண்டு போவீங்க, அடுத்த வளர்ச்சிக்கு கொண்டு போவீங்க. வீட்டில் உள்ள உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எட்டுல வந்து கேது, சூரியனோட வீட்டுல எட்டுல கேது இருப்பது உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சிரும். சில பேர் வந்து இடம் விட்டு இடம் மாறக்கூடிய யோகம்லாம் வரும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய ப்ரமோஷனோட இடம் மாறுவீங்க, ப்ரமோஷனோட கிடைக்கும். உங்கள் தந்தைக்கு, தாய்க்கு, முப்பாட்டனார் முப்பாட்டனார்களுக்கு சில கர்ம காரியங்கள் செய்ய வேண்டியது இருந்தால் நிச்சயமாக செய்வீர்கள். பித்ரு தர்ப்பணம், பித்ரு காரியம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருந்தால் நிச்சயமாக செய்வீர்கள். சில தீர்த்த ஸ்தல யாத்திரைகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துக்கு இணையான ஸ்தலங்களுக்கு காசி, கயா, புத்தகயா, அலகாபாத் இதெல்லாம் வந்து நீங்க செல்லக்கூடிய யோகங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. வடநாடு சென்று யாத்திரைகள் செல்லக்கூடிய சில யோகங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. பார்த்து கவனமா போகணும். போக்குவரத்துல எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மகர ராசி என்பவர்கள் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ரொம்ப குறையும். அதிகமா இனிப்பு சாப்பிடுவீங்க. மகர ராசி என்பவர்கள் பார்த்தா இனிப்பு அதிகமா சாப்பிடுவீங்க. டீ குடிக்கிறத கொஞ்சம் குறைச்சிங்க. உடலுக்கு ஏற்றது போல உங்களுக்கு உடலுக்கு ஒத்துக்கிருச்சுன்னா உங்களுக்கு டீ குடிங்க. டீ குடிக்கிறதே குறைச்சிக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல வந்து பணம் நிறைய கிடைக்கும். பாக்கிய ஒன்பதாவுல வந்து சுக்கிரன் பாக்கிய சுக்கிரனாக வருகிறார். சுக்கிரன் வருவதே மிக சிறப்பு. அதிலும் பாக்கிய சுக்கிரனாக வருவது மிக மிக உங்களுக்கு சிறப்பு என்று சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்றம் தரும் காலம். விளையாட்டு போட்டியில இருக்கக்கூடிய மாணவர் மாணவர்கள், கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு சிறப்பான யோக பலன், நல்ல பலன் கொடுக்க போகிறார். உங்களுக்கு எனி நோ டவுட் மகராசி என்பவர்கள் வெற்றி மேல் வெற்றி தான். நிச்சயமாக நான் சொல்ற பலன் பூரா உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுது. ஜனனகால ஜாதகத்துல நல்லா பார்த்து நிறைய பேர் வந்து எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஜாதகத்தை பாக்குறீங்க, தனுசு லக்கணக்காரர்களையும் பாக்குறேன். ரொம்ப ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க போகிறார். எனவே இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு மகர ராசியினுடைய நட்சத்திரக்காரர்கள் அவிட்ட நட்சத்திரம், துருவன நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே வந்து சிறப்பான யோக பலன் என்று சொல்லலாம். எனவே வந்து இந்த காலகட்டத்துல உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, உத்திரட்டாதி இல்லை உத்தராட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்திராட நட்சத்திரனுடைய அதிபதி சூரியன், துருவ நட்சத்திர அதிபதி சந்திரன், அதே போல அவிட்ட நட்சத்திரத்தினுடைய அதிபதி செவ்வாய். ராசியிலே வந்து செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட ப பத்தாம் இடத்துல வந்து புதனோடு சேர்ந்திருக்கிறார். ரொம்ப யோக பலன். பத்தாம் இடத்துல வந்து புதனும் அதாவது பாவிகள் மறைவது பத்தா பத்திலே பாவிகள் மறைவது மிகப்பெரிய யோகம். அதிலும் புதனோடு சேர்வது மிகப்பெரிய யோக பலன். உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு வந்து உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சுப பலன், துருவ நட்சத்திரக்காரர்களுக்கு பிறைச்சந்திரன் எங்கே ஜனனகால ஜாதகத்துல இருக்கிறது என்று பார்க்க போறோம். அதே நேரத்துல சந்த உங்களுக்கு மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து சந்திராஷ்டமத்தை பார்த்துக்கணும். எல்லாருமே சந்திராஷ்டமம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சந்திராஷ்டம காலகட்டத்துல புதிய முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடாது, அது ரொம்ப ஆபத்தா முடியும். மற்ற ராசிக்காரர்களும் கொஞ்சம் கூடவும் குறையாவும் கிடைக்கும். மகர ராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டம காலத்திலே ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல உத்திராட நட்சத்திரக்காரர்கள் அதிபதி சூரியன் உங்களுக்கு ஒன்பதுல சூரியனோடு சேர்ந்திருக்கார், மிகப்பெரிய யோக பலன். எனவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுமே ஜெயிக்கிறதுக்கு பிறந்தவர்கள் என்றே சொல்லலாம். இந்த காலகட்டம் பொற்காலம், பொற்காலம் என்றே சொல்லலாம்.